அனா அவன்னாவில் தொடங்கி ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம், சீவகசிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, நாலாயிர திவ்ய பிரபந்தம், பெரிய புராணம் போன்றவற்றை முற்றிலுமாக ஓதி உணர்ந்து மீண்டும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று பெண் கேட்கின்ற பொழுது, உங்களை பார்க்கும் பொழுதே ஒரு அமெரிக்கர் என்று தெரிகிறது, உங்களுக்கு எங்கள் பெண்ணை தரமாட்டோம் என்று மீண்டும் மறுதளித்தார்கள். அந்த பெண்ணின்பால் நான் கொண்ட காதல் தோற்றது, ஆனால் தமிழின்பால் நான் கொண்ட காதல் என்றுமே தோற்காது.
ஆஹா!
கண்ணீர் வழியுது.
ம்.
இன்றைய இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? நல்ல கேள்வி. ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் தெலுங்கரை பார்த்தால் தெலுங்கில் பேசுகிறார், மலையாளத்தைச் சேர்ந்தவர் மலையாளியை பார்த்தால் மலையாளத்தில் பேசுகிறார், எங்கள் நாட்டைச் சேர்ந்தவரை பார்த்தால் நான் ஆங்கிலத்தில் தான் பேசுவேன். ஆனால் இரண்டு தமிழ் தெரிந்த தமிழர்கள் ஏன் ஒருவரை ஒருவர் பார்த்தால் ஆங்கிலத்தில் பேசிக் கொள்கிறார்கள்னு கேட்டார்.
அருமை. அருமையான கேள்வி. ம்.
அந்த மாதிரி
ம்.
நாம் நம்முடைய மொழியை நாம் போற்ற வேண்டும்.
புரியுதுங்க.
பங்காளி சொல்கிறாங்க இல்லையா, ஒரு மொழி அழிஞ்சு போச்சுன்னா ஒரு இனமே அழிஞ்சு போயிடும்.
இனமே அழிஞ்சு போயிரும். ஆமா.
அந்த மாதிரி தான்.
புரியுது. அந்த படத்துல நடிக்கிற போது சசிகுமார் அவர்களுடைய நடிப்புங்கிறது மற்ற படங்கள்ல இருந்து மாறுபட்டு இருந்தது. தனிப்பட்ட முறையில் அவரோட அந்த படம் குறித்த நீங்க அவரோடு இணைந்து நடிக்கிற போது எப்படி உணர்ந்தீங்க நீங்க அந்த வித்தியாசத்தை?
மாப்பிள்ளை தானே சசிகுமார், மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவேன் நான் அவரை.
சரி.
என்ன அவர் மாமான்னு தான் கூப்பிடுவார்.
சரி.
கனி சமுத்திரக்கனியும் மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவேன்னா என்ன மாமான்னு கூப்பிடுவாப்புல.
சரி சரி.
நாங்கள் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம், மாமா மத்தியானம் அப்படி நம்ம ஒன்றா சாப்பிட்ருவோம் மாமா அப்படிம்பாரு.
சரி.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து தான் உணவு இருந்தோம் மத்தியானத்தில்.
சரி.
அந்த மாதிரி இது ரொம்ப ரசிப்பார். நான் பண்ணும்பொழுது ரொம்ப ரசிப்பார்.
புரியுது புரியுது புரியுது.
ரொம்ப நல்ல நடிகர். சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
புரியுது. சரி.
மாப்பிள்ளையோட நடிப்பும் சரி, எல்லாருமே நல்ல நடிகர்கள் தான்.
இயக்குனர் வந்து முதல் படம் அவருக்கு. இப்போ உங்களோடலாம் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்டாக இருக்கிறீங்க எல்லாருமே.
அதுதான் நான் ஃபஸ்ட்டு போய் ஆஃபீஸில் போய் அவங்களுடைய அலுவலகத்துக்கு போய் நான் கதை கேட்கின்ற பொழுதே நான் சொல்லிட்டு இருந்தேன், தம்பி நான் இந்த மாதிரி ஒரு ஒரு மிக அனுபவம் வாய்ந்த நடிகன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க, எப்படி வேணுன்றதை நீங்கள் சொல்லுங்கள், நான் அப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் நான் அவங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம். ம். புரியுது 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 புரியுது.
ஏன்னா அவர்கள் பெற்ற குழந்தையை தூக்கி கொஞ்சுவதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது,
ம்.
அதை போட்டு மிதிக்கிறதுக்கோ கொல்றதுக்கோ நமக்கு உரிமை இல்லை.
மிதிக்கிறது.
அதனால சொல்லிடுறது, நீங்கள் எப்படி வேணும்னு சொல்லுங்கள் தம்பி, நான் பண்ணுறேன்.